Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதி அருகே காரையூரில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. இதில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி பங்கேற்று போட்டியை தொடங்கி வைத்தார். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பதிமூன்று காளைகள் பங்கேற்றன. ஒன்பது வீரர்கள் அடங்கிய பதிமூன்று குழுவினர் பங்கேற்றுள்ளனர். ஏராளமான பொதுமக்கள் போட்டியை கண்டு ரசித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே காரையூரில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு நடைபெற்றது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் திருச்சி, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து பதிமூன்று காளைகளும் ஒன்பது மாடுபிடி வீரர்கள் அடங்கிய பதிமூன்று மாடுபிடி வீரர்கள் குழுவினரும் கலந்து கொண்டனர். போட்டியை பொன்னமராவதி தாசில்தார் சாந்தா முருகேசன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி கலந்து கொண்டு காளைக்கு மரியாதை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் ரொக்க பரிசுகள், கோப்பைகள் வழங்கப்பட்டன. போட்டியில் மாடுகளும் மாடுபிடி வீரர்களும் மருத்துவ பரிசோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்பட்டனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியை காண காரையூர் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் வந்திருந்து போட்டியை கண்டு ரசித்தனர். திமுக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர். காரையூர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். அனைத்து ஏற்பாடுகளையும் காரையூர் விழா குழுவினர் செய்திருந்தனர்.
மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மக்களுக்கு சீட்டிடுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திரா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, மாட்டை உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் கீழத்தானியம் நாராயணன் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக செயற்குழு உறுப்பினர் ஜல்லிக்கட்டு நாயகன் அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் அஞ்சப்பர் ஜெயராமன் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி பூலாவும் சூட்டப்படுகின்றார்கள்.
ஆ ஓகே ஓகே மாட்டா
ஜல்லிக்கட்டின் நாயகன் கீழத்தானியம் நாராயணன் அவர்கள் பொன்னாடை போற்றி பூலாவும் சூட்டப்படுகின்றார்கள்.
போடுங்க போடுங்க போடுங்க. ஆ Super super.
வெற்றி கழக மாவட்ட தலைவர் அவர்கள் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் லோகேஷ் சண்முகம் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.